அடுத்தபடியாக இஸ்லாமிய ஆட்சியில் வணிக வசதிகள் என்ற தலைப்பில் ஐந்தாம் படிவம் சார்ந்த மாணவர் பீர் முகமது அவர்கள் இப்பொழுது நமக்கு முன்பாக உரையாற்றுவார்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد المرسلين وخاتم النبيين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والقرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تأكلوا أموالكم بينكم بالباطل إلا أن تكون تجارة عن تراض منكم ولا تقتلوا أنفسكم إن الله كان بكم رحيما. وقال رسول الله صلى الله عليه وسلم: التاجر الصدوق الأمين مع النبيين والصديقين والشهداء. நிறமில்லா நீரை படைத்து, நிறமோடு மண்ணை படைத்து, அந்த மண்ணினால் மனிதர்களை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் ஏக இறைவன் அல்லாஹுக்கே எல்லா புகழும். உலகிற்கு வருகை தந்து உலகிலே வாழ்ந்து கொண்டிருந்த காலமெல்லாம் தனக்கு ஏற்பட வேண்டிய எண்ணற்ற சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகளை எல்லாம் பொருட்படுத்தாமல் ஒவ்வொரு நிமிடமும் வினாடியும் தனது சமுதாயத்திற்காக உழைத்து பாடுபட்ட என் உயிரினும் இனிய முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரை தொடர்ந்து பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் கருணை மழை குறைவின்றி நிறைவாக என்றென்றும் என்று நிகழட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ், இந்த மன்றத்தில் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு இஸ்லாமிய ஆட்சியில் வணிக வசதிகள். வணிகம்னு சொன்னா ஒவ்வொரு மனிதனுடைய பொருளாதார தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒன்றுதான் வணிகம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிலிருந்து, சஹாபாக்களிலிருந்து எல்லா இஸ்லாமிய ஆட்சியாளர்களும் வியாபாரம் செய்துள்ளார்கள்.
ஏன்னு சொன்னா அதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, கஸ்புல் ஹலாலி ஃபரீலத்தும் பஅதல் ஃபரீலா. ஒவ்வொரு இஸ்லாமிய கடமைக்கு பிறகும் ஹலாலான சம்பாத்தியத்தை சம்பாதிப்பதும் ஒரு கடமை. அதனால தான் இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் தான் வியாபாரம் செய்து அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்துல தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்திருக்கிறாங்க. இன்றைக்கு குடியரசு தினமாக இருக்குது. இன்றைய நாள் இந்தியாவிற்கென்று ஒரு தனி சட்டம், இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், இந்திய அரசியல் சாசன சட்டம் இயற்றப்பட்ட நாளாக இருக்குது. இந்த இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல வணிகத்துக்கென்று சொல்லப்படக்கூடிய சட்டம் என்னன்னு சொன்னா, ஆர்டிகல் நம்பர் 39ல ஐந்து விதமான விஷயங்களை இந்த வணிகத்துக்குன்னு சொல்றாங்க. ஒண்ணு, போதுமான வாழ்வாதார வழிமுறைகள். எல்லா மக்களும் பாலின வேறுபாடின்றி எல்லா மக்களுக்கும் பொருளாதார உரிமைகள் வழங்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இயற்றப்பட்ட சட்டம். ரெண்டாவது, டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் ரிசோர்ஸ், வளங்களின் விநியோகம். அதாவது செல்வ வளம் என்பது ஒரு மனிதருக்கு மட்டும் குறிப்பானது கிடையாது, எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இயற்றப்பட்டது. மூணாவது, equal pay for equal work, சம வேலைக்கு சம ஊதியம். ஒரே வேலையை செய்யக்கூடிய ஆண் பெண் ரெண்டு பேரா இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குமே சமமான ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி இயற்றப்பட்ட சட்டம். நான்காவது, ப்ரொடெக்ஷன் ஆஃப் ஒர்க்கர்ஸ், வேலை செய்யக்கூடிய அந்த வேலையாட்களுடைய பாதுகாப்புக்காக வேண்டி இயற்றப்பட்டது. அஞ்சாவது, சைல்டு வெல்ஃபேர், குழந்தைகளுடைய நலனுக்காக வேண்டி எந்த விதமான பாதிப்பும் ஏற்படக்கூடாது, அவர்களுடைய நலனில் குறைபாடு ஏற்படக்கூடாது என்பதற்காக வேண்டி இயற்றப்பட்ட சட்டம். இப்படி ஐந்து விஷயங்களை இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல வணிகத்துக்காக வேண்டி சொல்லியிருக்கிறாங்க. இஸ்லாமிய சட்டத்தின்படி பார்த்தோம்னு சொன்னா ஏராளமான சட்டங்கள் இந்த வணிகத்துக்காக வேண்டி நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. எப்படி வேண்டுமானாலும் வியாபாரம் செய்யலாம் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு மத்தியில இப்படிதான் வியாபாரம் செய்ய வேண்டும் என்று சொல்கிறது இஸ்லாம். இஸ்லாம் வணிகம் தொடர்பான சட்டங்களை மட்டும் இயற்றவில்லை, மாறாக அதனை பின்பற்றக்கூடிய ஆட்சியாளர்களையும் அதனை பின்பற்றக்கூடிய சமுதாயத்தையும் உருவாக்கியது இஸ்லாம். எல்லா ஆட்சியாளர்களும் நேர்மையாக உண்மையான வியாபார முறைகளை அவர்களுடைய ஆட்சியில நிகழ்த்தி காட்டினாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்துல தாய் மகள் இரண்டு பேர் பேசிக்கொள்றாங்க.
மகள் சொல்றா, வியாபாரத்துக்கு பால் ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு சொல்றாங்க. அப்ப அதுக்கு தாய் சொல்றாங்க, பால்ல தண்ணி கலந்து வித்துருன்னு சொல்றாங்க. அப்ப அந்த மகள், உமர் ரலியல்லாஹு உங்களுடைய ஆட்சியில இருக்குது, எப்படி நம்ம பால் கலக்கிறது, பால்ல தண்ணி கலக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த மகள் கேட்கும் பொழுது அந்த தாயார் அவங்க அல்லாஹ் உமர் ரலியல்லாஹு என்ன பார்த்துக்கிட்டா இருக்கிறாங்கன்னு சொல்லி கேட்கிறாங்க. அதுக்கு அந்த மகள் அல்லாஹு தஆலா பார்த்து கொண்டிருக்கிறானேன்னு சொல்லி சொல்றாங்க. ஆக உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல மக்களை இந்த அளவுக்கு வியாபாரத்துல உண்மையாக நேர்மையாக இருக்கணும்னு சொல்லி அல்லாஹ் தஆலாவுடைய பயத்தை ஊட்டிய உள்ள மக்களாக ஏற்படுத்தினாங்க. அதே போல இன்றைய காலத்துல பார்த்தோம்னு சொன்னா பால்ல தண்ணி கலக்கிற காலம் போய் தண்ணியில பால் கலக்கிற காலம் அளவுக்கு மாறிடுச்சு. இந்த காலம் கலப்படங்களிலேயே உச்சகட்ட ஒரு காலமாக இருக்குது. எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட்னே தெரியல. மிளகுல பப்பாளி விதையை காய வச்சு அதை கலந்துடுறாங்க. சர்க்கரையில எலும்பு உடைச்சி அதை தூள் தூளாக்கி அதை கலந்து அதிகமாக்கி விற்கிறாங்க. இதே போல தேனை சர்க்கரை பாவை கலந்து விற்கிறாங்க. இப்படி கலப்படங்களுடைய உச்சகட்ட காலமாக இருக்குது. ஆனால் இஸ்லாம் மறுமை நாளினுடைய பயத்தையும் நல்ல உபதேசங்களையும் ஊட்டி ஒவ்வொரு மனிதருக்கும் உள்ளே உள்ள அவர்களுடைய நியாய உணர்வை தூண்டிவிட்டு அவர்களை நல்ல முறையிலே சிறந்த முறையிலே வியாபாரம் செய்வதற்காக வேண்டி அவர்களை வளர்த்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த நேரத்துல அங்கிருந்த மக்கள் அளவையில வியாபாரம் செய்யும் பொழுது அளவையிலையும் நிறுவையிலையும் மோசடி செய்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா வயலுல் முத்தஃபிஃபீன் என்ற ஆயத்தை இறக்கி அவர்கள் அல்லாஹ் தஆலா கண்டித்தார். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுகிறார்கள், அத்தாஜிர் சுதூகுல் அமீன், ஒரு நேர்மையான உண்மையான ஒரு வியாபாரி, மஅ நபியீன வ சித்தீகீன வ ஷுஹதா, நபிமார்களோடும் உண்மையாளர்களோடும் சுஹதாக்களோடும் இருப்பார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வம் ஊட்டுறாங்க. ஆக இஸ்லாம் கண்டித்து அவர்கள் செய்யக்கூடிய மோசடிகளை தவறுகளை எல்லாம் கண்டித்து அவர்களை நல்ல முறையிலே நேர்மையான முறையிலே உண்மையான முறையிலே வியாபாரம் செய்வதற்காக வேண்டி அவர்களை ஆர்வம் ஊட்டுகிறது. அதே போல அபூ ஹனீஃபா இமாம் அவர்கள் ஒரு துணிக்கடை வியாபாரியாக இருக்கிறார்கள். அபூ ஹனீஃபா இமாம் அவர்கள் ஒரு துணிக்கடை வியாபாரியாக இருக்கிறார்கள். அவர்களிடத்துல ஒரு பெண்மணி வராங்க. வந்து ஒரு துணியை காமிச்சு இந்த துணியை நீங்க 10 தீனாருக்கு வாங்கி கொள்ளுங்கள்னு சொல்றாங்க. அப்ப அபூ ஹனீஃபா இமாம் அவங்க அந்த துணியை பார்த்துட்டு அந்த துணியோட குவாலிட்டியை பார்த்துட்டு இது 10 தீனாருக்கு இல்ல 100 தீனார் கொடுத்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லி அபூ ஹனீஃபா இமாம் சொல்றாங்க. இதை கேட்டோடனே அந்த பெண்மணிக்கு ஆசை வருது, அதிகமாக விலையை உயர்த்துறாங்க.
விலையை உயர்த்தினதுக்கு அப்புறம் கடைசியாக இறுதியாக 400 தீனார் வரைக்கும் வருது. அபூ ஹனீஃபா இமாம் அவங்க 400 தீனாருக்கு மேல நான் இதுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. அப்ப இரண்டு பேரும் அந்த காலத்துல இருக்கக்கூடிய விலை நிர்ணயம், ஒரு பொருளுக்கு விலை நிர்ணயம் செய்யக்கூடிய ஜமாத்துல போறாங்க. போய் இந்த துணிக்கு எவ்வளோ விலை சொல்லி நிர்ணயிக்கும் பொழுது அந்த ஜமாத் முடிவு செய்து 500 தீனார்களை முடிவு செய்து. அப்ப அபூ ஹனீஃபா இமாம் அவர்கள் எந்த விதமான மனக்கசப்பும் இல்லாமல் அந்த துணியை வாங்க முடியாதுன்னு சொல்லி உதறிவிடாமல் அந்த துணியை 500 தீனார்களை கொடுத்து வாங்கிக் கொள்றாங்க. இப்படிப்பட்ட நம்முடைய தலைவர்கள், நம்முடைய ஆட்சியாளர், நம்முடைய தலைவர்கள் இருந்தாங்க. இஸ்லாம் இப்படிப்பட்ட மக்களை, இப்படிப்பட்ட தலைவர்களை உருவாக்குச்சு. அதே போல முகலாயருடைய ஆட்சி காலத்துல எப்படி வியாபாரம் இருந்ததுன்னு சொல்லி சொன்னா, அதற்காக வேண்டிய ஒரு உதாரணம் சொல்லணும்னு சொன்னா, அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களுடைய தன்னுடைய ஆட்சி, தன்னுடைய சொந்த தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக வேண்டி தொப்பிகளை தைத்தும் குர்ஆனை எழுதியும் அதனை விற்று வரக்கூடிய வியாபாரத்துல, அதனை விற்று வரக்கூடிய வருமானத்துல அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளரே இந்த அளவுக்கு இருந்தாங்கன்னு சொன்னா, அவர்களுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய மற்ற மக்கள் வியாபாரத்துல எந்த அளவுக்கு நீதமாக உண்மையாக இருந்திருப்பாங்கன்னு சொல்லி சிந்திப்பாங்க. ஆக ஒரு வியாபாரத்தினுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, the purpose of business is not to make a money. பணங்களை சம்பாதிப்பது, லாபங்களை சம்பாதிப்பது என்பது வியாபாரத்தினுடைய நோக்கம் கிடையாது. The purpose of business is to fulfill the commands of Allah. அல்லாஹ் தஆலாவுடைய கட்டளைகளை முழுமையாக பின்பற்றுறது தான் வியாபாரத்தினுடைய நோக்கமாக இருக்குது. ஆக நம் அனைவர்களையும் அல்லாஹ் தஆலா வியாபாரம் செய்யும் பொழுது ஹலாலான சம்பாத்தியங்களை பெறக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.